நமச்சிவாய. முருகனின் 6 படை வீடுகளில் முருகனுடைய 6 விதமான சக்திகள் வெளிப்படுகிறது. ஆனால் இந்த 6 படை வீடுகளில் கிடைக்கக்கூடிய மொத்த சக்தியையும் நாம் இந்த ஒரு ஆலயத்தில் பெற முடியும், அந்த ஒரு தலத்தில் பெற முடியும். அப்படியான தலம் எது என்றால் அது திரு அண்ணாமலை தான். இது என்னமோ நீங்களா புதுசாக ஏதாவது கதையை கிளப்பிடாதீங்க அப்படிலாம் இல்லைங்க, அந்தந்த கோயிலுக்கும் தனித்தனி இது இருக்குங்க. தனித்தனி தான் இருக்குது. ஆனால் அதனுடைய மொத்த ஆணி வேர் எங்கே இருக்குது அப்படின்னா அதை அருணகிரிநாதரே அழகா சொல்றாரு. ஏறுமையிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே. அப்ப முருகனின் மூலமாக விளங்கக்கூடிய அந்த மொத்த பிரிஞ்சு போற ஆற்றல் எல்லாம் ஒன்றாக எங்கிருந்து வெளிப்படுகிறது என்றால் அது திருவண்ணாமலையிலிருந்து தான் வெளிப்படுது. அது எப்படி வெளிப்படுது, அதனுடைய உண்மையான தத்துவங்கள் என்ன அப்படிங்கிறதையும், இதை எப்படி அருணகிரிநாதர் உணர்ந்து அதை எப்படி நம்மளுக்கு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் ஒரு முழு வீடியோவாக நமது யூடியூப் சேனல்ல இந்த அறுபடை வீடுகளில் இருக்கும் முருகனை வழிபடுவதற்கு கிடைக்கக்கூடிய பலனை அண்ணாமலையை வழிபட்டாலே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல நம்ம பேசிடுவோம். நீங்கள் போய் அதை பாருங்க. உங்கள் வாழ்விலும் முருகன் அருள் வேண்டுமென்றாலும் திருவண்ணாமலையே உங்களுக்கு அனைத்தும் அருள், அனைத்தும் அருளும் மலை அண்ணாமலை. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.